கஃபே அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பு பணி ஆரம்பம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலுக்கான கஃபே அமைப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கண்காணிப்பதற்கான பணியினை இன்று ஆரம்பித்துள்ளது. கஃபே அமைப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு, மட்டக்களப்பு மற்றும் கல்குடா ஆகிய தொகுதிகளில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கஃபே அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஏ எல் எம் மீரா சாஹிப் தலைமையில் நடைபெறும் இப்பணியில் தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் இணை இணைப்பாளர்கள் பங்கேற்றுள்ளனர். குறிப்பாக இம்முறை தேர்தல் கண்காணிப்பில் நாற்பத்தி ஐந்து தொண்டர்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களுக்கான அடையாள அட்டைகள் மற்றும் சீருடைகள் கையளிக்கப்பட்டுள்ளன. கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட உள்ள தொண்டர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. இப்பணிகளின் போது பயன்படுத்தப்பட உள்ள வாகனங்களுக்கு குறியீட்டு ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.